நான் அதை விட பொழந்து வைக்க
இருக்கட்டும். ஹலோ ஹலோ தம்பி, லைட் அடிக்காதப்பா, தெரிஞ்சு போக அப்புறம். இருக்கட்டும். இருந்தாலும் ஹலோ ஹலோ இருந்தாலும் இசைக்கலைஞர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
அது மூஞ்சில அடிக்கிற இதை கொஞ்சம் கீழே அடிவேன்.
கீழே அடிச்சாலும் மூஞ்சி மாதிரிதான் இருக்கும். அதான் மூடுப்பா, பூஜை அடைக்கிறது.
மூடுனா எப்படி பாட முடியும்?
வணக்கமே.
அண்ணே உன்னை போடுவேன் அண்ணன் ஒண்ணு அண்ணே நல்லா தானே இருந்தேன் அண்ணேன்னு சொல்றேன்.
என்னத்தானே இருந்த மாமா?
ஆ அப்படி வா.
அதான் எப்படி இருக்கீங்க?
ஆ அத்தான்னு சொல்லாத, ஒண்ணுதான் இருக்காத, அத்துக்கு போயிடாத.
ஏன் நான் உடனே மொத்தமா அத்துக்கிறது இருந்தாரு. நல்லா இருக்கீங்கல்ல? நன்றிங்க ஐயா. தம்பி வணக்கம் ஐயா. ரெண்டுமே தம்பி வணக்கம் ஐயா. போன இடம் கேட்கணும்னு அவசியம் இல்லை, நீ நல்லா.
அவன் அவன் அவனை கேட்காத, அவன் சுடுகாடு போறவன் வேணும்னு இன்னொருத்தன் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் போயிட்டாங்கன்னா நாடகம் நல்லா இருக்கும்.
ஆனா தாளக்காரி நீங்களாவது மூஞ்சிய பாப்பீங்க, தாளக்காரி இதை பார்த்துக்கிட்டே தான் அடிக்கிறீங்க, அப்புறம் தான் அடங்க மாட்டியா. இருக்கட்டும். பெரியவர்களுக்கு வணக்கம், தாய்மார்களுக்கு வணக்கம். வந்தப்ப நினைச்சேன், என்னடா பொட்டக்காடா கிடைக்க யாரும் வரமாட்டாங்களா அப்படின்னு நினைச்சேன்.
அவங்களுக்கு தெரியும்.
என்னண்டு Pavadharani வர்றேன்னு.
பத்து மணி பத்து இல்ல பத்து மணிக்கு தான் அழைப்பாங்க. இப்ப ஏன் போய் உட்காரணும்? அங்கிட்டு ஒரு காத்த வராங்க, ஒரு Nadagam நடந்துகிட்டு இருக்கேன்.
இல்ல இல்ல, அங்க வந்து பாண்டி முனி நடக்குது, உள்ள மதுரை வீரர் இறங்கிருக்காங்கல்ல, அதனால எல்லாருக்கும் வணக்கம் தானே. காரணத்தினால ஆரம்பிப்போமா?
ஆ
அதாவது ஒரு சின்ன விஷயம்.
இந்த குறை
ரோசட்டை, நீ கொஞ்சம் அமைதியா இருக்காங்க. அதாவது நான் ஆரம்பிக்கிறேன்.
ஆ
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பெண்கள்கிட்ட ஒரு சின்ன விஷயம்.
கேளு.
இதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்திருந்தான்லத்தா, அது யாரு? என்னப்பா? பப்புனு. அதாவது கதையின்படி கோமாளி.
ம்
கோமாளின்னு மேடைக்கு வந்துட்டா கோமாளிக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
வந்தமா நாலு நோட்டீஸ படிச்சோமா, நாலு காமெடியை சொன்னோமா, மக்களை சிரிக்க வச்சோமா, அதோட மூடிக்கிட்டு உள்ள போனோமான்னு இருக்க வேண்டியதானே.
அவன் என்ன செஞ்சான்?
என்ன சொன்னியா?
உன்னை லூசு முட்டேன், நான் உன்னை பெருமையா நல்ல முட்டேன்னு சொன்னேன்.
நீ நல்ல மனுஷன் நீ. இருக்கட்டும். அதாவது மிருதங்கத்தை, அதாவது கோமாளி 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 பையன் இன்னைக்கு வெளியில வரட்டும். ஒண்ணு மிருதங்காரனுக்கு கட்டை தரிக்கணும், இல்லைன்னா அந்த கோமாளி நைக்கு கொட்டை தரிக்கணும்.
இல்ல
வரட்டு, வெளியில வரட்டும். இன்னைக்கு அந்த பையன் தான் நான் என்ன போய் பாத்ரூம் அப்ப எங்க அப்பெல்லாம் அதுக்கிட்ட உட்காந்துருக்காங்க. அப்படின்னு தான் சொல்லியா? ஆஹ்
வாயத்துற வாயத்துற அந்த மைக்கு சரியில்லைன்னு என் மைக்கில் வச்சு
இருக்கட்டும்.
செவந்தி பூ முடிக்கிற சின்னக்கா,
செவ்வந்தி பூமுடிச்சு சின்னக்காவை எனக்காவை எதிர்த்தாண்ட எதிர்த்த பழக்கா முத்து பழக்கா.
அது என்னவோ என்னவோ
செவ்வந்தி பூமுடிச்சு சின்னக்காவை எனக்காவை பழக்கா முத்து பழக்கா.
ஒரு சின்னத்தை
என்னமோ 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 என்னமோ.
அது என்னவோ என்னவோ. ஆத்துல காத்தடிச்சாயோடும்
ஆத்தில காத்தெடுத்த ஆளையோடு
கெண்ட விளையாடும்.
ஆத்தில காத்தெடுத்த ஆளையோடு கண்ட விளையாடும். நான் சொல்லி மனவிருப்பேன், நானே எடுப்பேன்.
ஆமா உன் பொண்ணு கொடு,
யாமாரி சொல்லிக் கொடு,
இதுதானே போட்ட முடிச்சு
இதுதானே மூணு முடிச்சு
தாலி கட்ட உன் கையில கட்ட உன் நேரம் வந்துருச்சு.
வந்துருச்சு.
ஆமா
யாமாரி சொல்லிக் கொடு. பண்ணபுரம் போனதில்லை, பஞ்சலியே பார்த்ததில்லை, பட்டணம் தான் போனதில்லை. முந்தி முந்தி விநாயகரே முப்பத்து முக்கோடி தேவர்களே,
மயிலாடும் கரையில நாங்க ஆடி இருக்கோம்.
மதுரை மேல்தோட்டு பொட்டையிலே மெதல வாங்கியிருப்போம். நாங்க போகாத ஊருமில்லே, வாங்க இப்ப வாங்காத பேரும் இல்லை,
போகாத உருவம் இல்ல
பேரும் இல்லை.
மயிலாடும் கரையில
நாங்க ஆடி இருப்போம்.
பட்டழகு பட்டகனி பொட்டு வச்சு ரத்தினமே நித்திரையே விட்டு புட்டு சண்டைக்கு வந்தேகி சாட சொல்லி பேசுதடி. முத்தம்மா முத்தம்மா பக்கம் வர வெக்கமா தொட்டு தொட்டு விளக்கி வச்சேன் வெங்கலத்து செம்பு, தொட்டடுத்து தலையை வச்சேன் பொங்குதடி சொம்பு, தொட்டடுத்து தலையை வச்சேன் பொங்குதடி சொம்பு. மனசு மல்லிகை மஞ்சத்தில் இருக்கு கணக்கு பண்ணுவோம் கன்னி பொண்ணு இருக்கு. வாமா அடியவாமா ஒத்தருவா உனக்கு தானா பத்தோட்டிங்க எடுத்து வாரேன்.
அதாவது நீ பாடுற நான் ஆடணுமா? நீ பாட பாட நான் ஆடணும்.
நான் பாடின வச்சுக்கோ பாவடை கிழிஞ்சிறேன்
நான் ஆட ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோ, உன் பொட்டி நொறுங்கி போகும்.
நக்கிடுவேன்.
ஆஹ் எடுத்துக்காமா வாசி. நீ முடிகிற வரை நான் ஆட்டத்தை போட மாட்டேன்.
கூட்டத்திலே குனிஞ்சு நிற்கிறேன் உருவம்மா மாட்டாங்கள வருவம்மா.
நிறைய மாத்து அத்தா என்ன பார்த்து உடனே கூத்து அசைது உன்ன போலே நாத்து.
இப்படியே ஆடிக்கிட்டு இருந்தோம்னா காலதாமதம் ஆயிரும்.
கூப்பிடு அவனை.
பப்புனை கூப்பிட்டு நம்ம வேலையை கட்டுவோம்.
அந்த தொங்குராசா கூப்பிடச்சி தங்க தங்கராசா இதானே உனக்கு தானே
Thangaraj. ஆமா, உனக்கு தொங்கவே தொங்காது. தாக்குதல உள்ள விடுவோம். அதாவது தங்கராஜ நான் கூப்பிட போறேன்.
அந்த ஒட்டுமுடிய பின்னாடி போடு, மறைக்குது.
இந்த மயிலாவது எனக்கு இருக்க மண்டைய பாரு, பொட்டை நான் நக்குன்னு கிடக்கேன் வாசி.
ஆம்பளைக்கு வழுக்க விழுந்தாங்க, உனக்கு என்ன இருக்கு?
இப்ப பப்புனா நான் கூப்பிடுவேன். முதல் நாட்டி கூப்பிட்டு வந்துட்டியான்னா எனக்கு பயப்பிள்ளைன்னு அர்த்தம்.
முதலாச்சு கூப்பிட்டே வரலண்டா, இப்ப இன்னைக்கு கூப்பிடு, நான் வர்றேன்.
நீ வந்து தூங்கிடுறியா முண்டை, நீ எதுக்கு ரெண்டு தாட்டி
என்னவா?
ரெண்டாவது தாட்டி கூப்பிட்டு வரலாட்டி அதுக்கப்புறம் பார்ப்போம். இங்க ஒண்ணு ஏழரை நடக்க போயிருக்கோம். ஓஹோ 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 ஓஹோ.
ஏன்
என்ன நான் தனியா ஆடிக்கிட்டு இருக்கேன், கோமாளி பயல காணா.
ஏய் தண்ணி இன்னும் குடிச்சிட்டு வருவேம்மா. இப்ப வந்துட்டு இப்பதானே ஒண்ணு ஒண்ணுக்கு போயிட்டு வந்தேன்.
தண்ணி என்ன ஏழு மணி நேரமா குடிக்கிறியா? இல்ல, அதாவது இந்த ஊர் பெரியவங்க வந்து எனக்கு போன் அடிச்சாங்க. எப்ப நம்ம ஊர் நாடகத்துக்கு நீ தான் வர்ற, கொஞ்சம் சிறப்பா பண்ணி கொடுன்னு சொன்னாங்க. அப்ப நான் கேட்டேன், Papoon யாருமே வர்றதுன்னு கேட்டேன். தங்கராஜுன்னு சொன்னாங்க. அப்பயே சொன்னேன் நானு, அவன் என்னைய கண்டா தொட வழியா மூத்தரம் போவேன், அவனை கூட்டிட்டு வராதீங்க என்ன. யாரு கேட்டா என்னண்டு?
இங்க அவனும் தான் கேட்டேன், அவனுக்கு தான் போட்டு வந்துச்சான்.
ஆ சரி
Pavadharani வர்ற அவன் என்னை கண்டா மூத்திரம் போட்டுருவா, பாவடை வெளியே அப்படின்னு.
வரட்டும். ரெண்டாவது தாட்டி புடிங்க. சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
சித்தாட கத்துக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
அழகான பொண்ணுதான் அது கேட்ட கண்ணுதான், அழகான பொண்ணுதான் அது கேட்ட கண்ணுதான். என்னடா பண்றது? என்ன ஆளைய காணோம் அவன?
வருவேன் வருவேன்,
ஏப்பா பின்னாடி போய் பாருங்கப்பா, பேச பேச தூக்கிட்டு ஓடிட்டியா நானு? ஐயோ அப்பா, என்ன அது தப்பா போச்சு நம்ம நாடகத்துக்கு வந்தது.
நீ கூப்பிடு.
என்னது ஏன்னா ஓயாம ஓட்டுவாங்க ஒரு ஆம்பளையா போய் அங்க இருந்துச்சு.
ஏதோ ஒண்ணு வழி பண்ண போறேன், பாத்துக்க. ஓடியப்பா. அப்புறம் பாத்து வந்துக்க, பாவாடை கலந்துறேன் பாத்துக்க.
லாஸ்ட் ஃபைனல் புடிங்க வந்துட்டேன் அந்த இருக்கு.
ரெண்டு முண்டைக்கு இந்த நோய் இருந்திருக்க தெரியலையே.
பாப்பா பேர் என்ன?
தம்பி பேர் என்ன?
தம்பி வேற என்ன மாதிரி இருக்க?
பாப்பா பேர் தெரியாம நீ இருந்த
ஆளு நல்லா இருக்க, வாய் சரியில்லையே.
பார்க்க அழகா இருக்க, உன் பேச்சுவார்த்தை பிடிக்கலையே.
பேச்சு சரியில்லை, தொழில பாரு.
வாயு சரியில்லைன்னா நீ என் காலை பாரு.
என்ன காலை பாரு, மண்டைய பாரு, என்ன
எப்படி ஆடுறேன்னு காலை பாடுறா.
நீ ஆடி அப்படியே தகத்துருவ.
நீ அப்படியே வந்து பண்ணிட்டாலும் பொழந்துருவ.
ஆறு ஒன்னையெல்லாம் மூணு நிமிஷம் உத்து பார்த்தாலும் ஒண்ணுக்கு போயிட கூட உள்ள ஓட்டு ஓடிய போயிடுவான்.
உன்னையெல்லாம் அஞ்சு நிமிஷம் ஒத்து பார்த்தாலும் பேண்டாவும் போல எந்திரிக்காது. இவன் மூஞ்சிக்க நம்ம எந்திரிக்கணும்னு பேண்டாவும் போல அஞ்சு நிமிஷம் சேர்ந்து உட்காந்து பேண்டுட்டு போதும்.
மொக்க மொக்க வாய் ரொம்ப பேசுற.
நீங்க ரொம்ப வாய்க்கு அளவுக்கு மீறி பேசுறீங்க.
பொம்பளை புள்ள பொறுமையா கத்துக்க.
முத ஆம்பளை பையன் அடக்க ஒடுக்கமா பேச கத்துக்க.
நாவடக்கம் ரொம்ப முக்கியம்.
வாயடக்கம் மிக ரொம்ப முக்கியம்.
என்ன நீ புரிவ?
நீ என்ன பண்ணி விடுவ?
நீ அப்படியே புடிஞ்சு புத்த வச்சு புரியா?
நீ நட்டு நட்டுடுவியா? நீ நீ அப்படியே புடந்து குழஞ்சி தள்ளிடுவ.
நீ அப்படியே கிழிச்சு கேப்ப நட்டு புரியா?
நீ
பொம்பளை பிள்ளை you respect may take respect.
ஆம்பளை பையன் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கிறணும். அந்த மரியாதை கொடுக்கலன்னா பவதாரணி கிட்ட இருந்து மரியாதை வர்றது ரொம்ப கடிசு.
ஒரு நீ அழகா இருக்கின்ற ஆணவத்துல ஆடுற.
நீ நல்லா
ராணுவத்துல அழிஞ்ச ஆளுங்களோட உன்னை போல ஆணவத்துல அழிஞ்சாலும் நிறைய பேர் இருக்க.
ஏங்க ராணுவத்துல அழிஞ்ச ஆம்பளை வந்து நாட்டுக்காக போராடுறாங்க, அதனால அழியலாம்.
சரி,
ஆணவத்துல நீ எதுக்கு பொம்பளை ஆணவத்துல நீ அழியிற?
இங்க அண்டமா முனிவர் கூட அடங்கியது அந்த தொண்டனாக்குள்ளதான்.
அண்டமா முனிவர்கள் அடையற, நீ என்ன இதுக்குள்ள வந்து அடையிற?
எனக்கு தேவை இருக்கு வர்றேன்.
உனக்கு தேவைப்படும் போது அடையிற, தேவையில்லாத போது நீ பேசுவியா?
அப்படி தாண்டி பேசுவான்.
அப்படித்தான்டா நானும் பேசுவேன்.
ஆம்பளைனால கெத்துத.
பொம்பளை என்னாலே மரியாதை.
அப்படி பேசாத.
நீங்க இப்படி பேசாதீங்க.
ஆண்கள் என்னைக்குமே பெரிதும் கருதப்படுவார்கள், புரியுதா? ஆண்கள் என்னைக்குமே பெரிதாக கருதப்படுவார்கள்.
என்னைக்குமே பெண்கள் வந்து பெருமைக்குரியவர்கள், மரியாதைக்குரியவர்கள் பெண்கள் தான்.
உங்களுக்கு மரியாதை கொடுக்கறத நாங்களே ஆமா புரிஞ்சுக்க.
உங்களுக்கு ஆம்பளைன்ற பட்டத்தை கொடுக்கறதே நாங்க தான். அதை நீ முத புரிஞ்சுக்க.
உன்னை தாய் என்ற ஸ்தானத்தை கொடுக்கிற ஒரு ஆம்பளை முதல்ல புரிஞ்சுக்க.
அந்த தாய் என்று தானே எடுக்கலான்னு அந்த தாய் ஒரு பிள்ளைய பார்க்கலாட்டி நீ முத ஆம்பளையே கிடையாது, உன்னை ஊரு பேசான்.
ஆம்பளை மட்டும் உன் கழுத்துல மூணு முடிச்சு போட்டு உன்னை மாசமாக்கல, நீ ஒரு மொட்டு நான் ஒரு மொட்டுன்னு உலகமே பேச.
இப்ப மட்டும் என்ன பேசுறது? மொட்டை தானே இருக்க ரெண்டு பேரும்.
வா பாத்துக்கிடுவா. அதுக்காண்டி ஒரு பொம்பளை பழம் விட்டுது நினைக்கிறேன்.
அதுக்காக ஆம்பளை பிள்ளை பேசுறியான்றதுக்காக பொம்பளை பிள்ளை நான் விட்டு கொடுத்து போயிடுவேனா?
என்னைக்கு ஒரு ஆம்பளை பொம்பளை கழுத்துல மூணு முடிச்ச போட்டு தொலைச்சோமோ அன்னைக்கே நாசமா போய் நாதியத்து வீதியில உட்கார.
ஏய் ஏப்பா மூணு முடிச்சு போட்டா மூணு முடிச்சு போட்டோம், மூணு முடிச்சு சும்மாவா போட்ட நீ?
ஏன் ஏன் என்ன
இல்ல சும்மாவா போட்ட? மூணு முடிச்சு போடுறப்ப இங்க இருக்கிற பெண்கள்லாம் நல்லா கேட்டுக்காங்கக்கா. மூணு முடிச்சு போட்டா மூணு முடிச்சு போட்டோம். அந்த மூணு போறதுக்கு நீ என்னென்ன புடுங்கின மாமியார் வீட்டுல?
என்னென்ன புடுங்க?
என்னென்ன புடுங்கின?
நான் ஒண்ணு புடுங்கலையே.
வந்து கேக்குறாங்க. அது என்ன சீர் வருது? அதாவது எல்லா ஆண்களும் தெரிஞ்சுக்காங்க, பெண்கள் கட்டி வர பெண்கள் வீட்டுல யாருமே வரதட்சணைன்ற ஒண்ணு கேட்க கூடாது. அதை கேட்டா முதல் ஆம்பளையே கிடையாது. நீ என்னென்ன கேக்குற? மிக்சி வேணும்ன்ற, கிரைண்டர் வேணும்ன்ற, கட்டில் வேணும்ன்ற, பிரிட்ஜ் வேணும்ன்ற, வாஷிங் மிஷின் வேணும்ன்ற, குண்டியே இல்ல உனக்கு வண்டி கேக்குறியா? முண்டை எது கேக்குற? ஆண் பெண்கள் வீட்டுல இருந்து இம்புட்டு கொண்டு வரோம்ல, பெண்கள் வீட்டுல இருந்து பிரிட்ஜ்ல இருந்து வாஷிங் மிஷின்ல இருந்து கேக்குறத ஃபுல்லா கொண்டு வரோம்ல, நீ என்ன கொண்டு வர? அங்க இருந்து ஒன்னே ஒண்ணு கொண்டு வர. இந்த ஒன்ன கொண்டு வந்து பிள்ளைய கொடுத்தா நீ என்ன பெரிய ஆம்பளையாடா?
தப்பா பேசக்கூடாது. வரதட்சணை ஆம்பளை கேட்கிற வரதட்சணை வருஷம் போற வரைக்கும் உங்க முகர கட்டி நாங்க பார்க்க போறது கிடையாது. நீங்க தான் மோட்டோ போய் வீட்டுல என் புருஷ வீட்டுல போய் பகமானமா இருக்கிறோம்னு அம்பட்டி வாங்கிட்டு வர்றீங்க. ஏன் உன் முகர கட்டிக்கு அம்மியா இருந்தா கை மசூர் பட்டு திரும்பிட்டு மோத்தா விட்டது மிச்சி மசூரோட வர்ற, உட்காந்து மாவாட்டம் உன் குண்டி எடுக்கணும்னு கெரண்டரோட வர்ற, இழுத்து படுக்க பந்து பந்த புருஷன் ஐநூறு கொத்தவளை கட்டிவிட்டு நீ தான் கிடந்துட்டு உருண்ட ஐம்பது வகையில மோத்தா விட்டு சங்கிலி விட்டதால என்னையும் பாரு இதையும் பார்த்து முன்ன தொங்க போட்டு சிங்கு சிங்கு திரியிற.
ஏய் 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 ஏய், இவ்வளவு சொல்றேன்ல நீ.
இருமா ஆம்பளை குண்டியே இல்ல, இரு மோத்தா குண்டியே இல்ல, வண்டி ஏத்துறோம் நாங்க.
ஏய் இரியா நீ, ஏய் இரியா,
வண்டி ஏத்துறோம்னா நீ மோத்தா கோப்படுது டார்ச்சர் பண்ணி வர்ற. நான் புருஷன் விட்ட காலத்துக்கு போட்டா எங்க ஆத்தா விட்டு படிக்கட்டுல வைக்கணும்னு சொல்றேன். நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், ஆம்பளை சீர்வரிசை கேட்கிறோம், சீர்வரிசை கேட்கிறோம் இல்ல, இம்முட்டுமே உங்க அம்மா அப்பா நம்ம மகளுக்காண்டிட்டு கொடுத்து விடுறாங்க.
என்ன கேக்குறீங்க?
நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, தாம் மக கஷ்டப்படாம இருக்கிற இம்புட்டு சீர்வரிசை கொடுத்து வர்றோம் ஓத்தாம் ஒப்பேன்.
என்ன கேக்குறீங்க? சரி,
நம்ம மகளை கட்டிக்கிட்டு வாழ போற மருமைய நிதமும் வேலைக்கு போய் கஷ்டப்படக்கூடாதுன்னு ஏன் ஓத்தா விட்ட ஒரு ஏடிஎம் மிஷின் கொடுத்தா குறைஞ்ச
ஏடிஎம் மிஷினைய தூக்கிட்டு வந்து குடிக்க முடியும். ஏடிஎம் கார்டை கூட கேட்டு நாங்க கொடுத்துட்டு உட்காருவோம். அந்த ஏடிஎம் கார்டுல ஒரு ரூபாய்க்கு மேல இருக்காது. நீ அதை வாங்கி நீ என்ன பண்ண போற? இதே நீ கேக்குற, மிக்சி எங்களுக்கா கொண்டு வர, கட்டில் எங்களுக்கா கொண்டு வர, நீ மிக்சியில அரைச்சு தண்டுற புய்ய தின்ற மாதிரி நீ தின்ற, படுத்துக்கிட்டு உருள்றது யாரு? கட்டில் உருள்ற
யாரு மிக்சியில அரைக்கிறத வாயில தின்று கரண்ட் பிள்ளையார் ஓத்தா புரிஞ்சு கட்டுறியா?
ஆடா.
ஆம்பளை நாங்க புரியுதா? இன்னைக்கு பிரித்து பிரித்து விலை எவ்வளவுமா? பிரித்து விலை எவ்வளவு?
பதிமூணாயிரம் ரூபாய்.
பதிமூணாயிரம் போட்டு வாங்குற பிரித்து பொம்பளை என்ன வைக்கிற?
என்ன வைக்கிறோம் வைக்கிறோம்.
அழுகி போன தக்காளி பயிர் கொத்தமல்லி இது வைக்கிற. இதே ஆம்பளைக்கு ஒரு ஒரு வாரம் பிரிச்சு கொடுத்து பாரு, கதவா திறந்தா சும்மா கூலிங் ஐட்டமா அடிக்கிறது இருப்போம்.
உங்க அதாவது உங்களுடைய கோரிக்கையை நான் ஏத்துக்கிறேன். புடிச்சுக்குள்ள என்ன வைக்கிறீங்க? மாவு வைக்கிறோம். அடுத்து என்ன வைக்கிறீங்க? குழம்பு வைக்கிறோம், குழம்பு வைக்கிறோம்.
தக்காளி.
அடுத்து என்ன வைக்கிறீங்க?
ஆமா,
சட்னி வைக்கிறோம். இதெல்லாம் எதுக்கு வைக்கிறோம்?
எதுக்கு?
உன்னுடைய வரவு செலவுக்காக நாங்க பத்திரமா சேமிக்க போற போறோம். சேமிக்கிறது தப்பா?
என்ன தப்பு?
இல்ல உன்னுடைய கஷ்டத்தை புரிஞ்சு நடந்துக்கிற பெண்கள் மேல குற்றம் சொல்றியா நீ?
இங்க வா, அப்பேற்பட்ட ஆம்பளை ஒரு ஸ்டெப்னி இப்படி வந்தா ஏன் ஒதுக்கிற?
என்ன ஆடாப்பா உனக்கு ஏடா ஏய் உள்ள பொண்டாட்டிய ஓட்டுறதுக்கே உனக்கு வழி இல்லையா? இதுல ஸ்டெப்னிய வச்சு நக்க போறாரா அவரு?
மேடம் ஸ்டெப்னிக்கு முதல்ல ஏன் ஸ்டெப்னின்னு பேர் வச்சு தெரியுமா?
போடா அங்கிட்ட பேசாம. ஏன்
பொண்டாட்டி இல்லாத காலத்துல அடுத்த நம்மளை உயர்த்துறதுக்கு ஸ்டெப்பாக இருக்கிற நீ எனக்கு ஸ்டெப்பு நீ ஸ்டெப்பு நீ. வா வாயடி வழக்கமாச்சு இருக்கும் போது ஓத்தமாக ஆளு நல்லா இருக்கா மும்பிட்டு பேசி பேசுற.
இந்த நல்லா பேசிக்கிட்டு இருக்கும் போது போத்தா மகளே, இந்த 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 வார்த்தையெல்லாம் நீங்க வந்து என்கிட்ட பேசும்போது பார்த்து பேசணும்.
பேசுவேன் ஏன் தெரியுமா?
ஏன்
ஆம்பளை பையன் நாலு மயிரா இரு, நாலு மயிரா இருந்தாலும் சொந்த மயிறு என் ஒரிஜினல் மயிறு.
அப்ப ஆம்பளை பையனா நீ ஆயிரத்தை பேசுவியா?
ஆனா இந்த ரெண்டு கூட்டத்துல ஒட்டு மதுரை வச்சு ஊரை ஏமாத்துறடி அடி கிறுக்கு முண்டை.
அதுவும் ஒட்டு மதுரை பாரு, பக்கத்து வீட்டுல விளக்கு மாதிரி
நீ இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல. அடுத்த அடுத்த நீ மூடுப்பா. அடுத்த சீனு பொம்பளை வேஷம் போட்டு இவன் வரணும். என்ன சீனு? நந்தவனத்துல இவன் பொம்பளை வேஷம் போட்டு வரணும். மோத்தா மவனே நீ ஒரிஜினல் முடியல வர்ற விக்க தூக்கி வச்சுட்டு வந்தேன்னு வச்சுக்கவேன் அறுத்து போடுவேன் மட்டும்.
ஹலோ, நான் ஒரிஜினல் மயிர் தாண்டி என் சொந்த மயிரை வளர்க்கிறேன்.
அப்படி சொல்லாதீங்க.
ஒட்டு மயிர் தான் செருப்புட்டாடி.
இருங்க இருங்க, அப்படி பேசாதீங்க. என்னைய பத்தி பேசுறீங்களா நான் ஏத்துக்கிருவேன். எங்க அம்மாவை பத்தி பேசுறீங்களா நான் ஒத்துக்கிருவேன். இத பத்தி பேசாதீங்க. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? ஏன்னா இது வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் சம்பாதிச்சு கொடுக்குற தெய்வம் அது.
எனக்கு அதே சந்தேகம் என்ன தெரியுமா? கிட்ட உனக்கு மண்டையில மட்டும்தான் ஒட்டு.
இவன் உதுத்தோட நல்லா போய்
யாருக்கிட்ட போய் இந்த வார்த்தையை விடுற நீ?
ஆனா ஒரு பொம்பளை புள்ள இவ்வளவு அன்டீசெண்டா பிஹேவ் பண்றியே, உனக்கு வெக்கமா இல்லை?
ஆஹா, உனக்கு நீ இவ்வளவு பொம்பளை கிட்ட வந்து தேவையில்லாம பேசுறீங்க, உனக்கு மரியாதையா இல்லது?
ஹலோ, என்னைக்கு நாங்க பெண்களுக்கு மரியாதை கொடுப்போம், ஆனா உன்னை போல வாய் கழிக்கிற பெண்கள் கொடுக்க மாட்டோம்.
என்னடா என்னைக்குமே ஆண்களுக்கு மதிப்பு கொடுப்போம். என்னைக்குமே ஆண்களுக்கு பெண்களுக்கு பெண்கள் வந்து மரியாதை கொடுப்போம். எப்ப பெண்களுக்கு மரியாதை கொடுத்தா மரியாதை கொடுப்போம்.
ஏப்பா அப்படியா?
ஆமா பாப்பேன் வாடா.
அப்புறம் ஆம்பள்ட்ட மோதி பாக்குறியா? மோதி பாப்போமா? பாப்போமா? அந்த வரட்டுக்கு நட்டாத வாரியா சண்டைக்கு, ஏய் வரட்டுக்கு நட்டாத வாரியா சண்டைக்கு அரசா ஆசை முட்டிதான் பாரு, அரசா ஆசை முட்டிதான் பாரு.
சிறகுவதி சிறகுவதி ஸ்ரீரங்கத்துக்கு போனாரா? சிறகுவதி சிறகுவதி ஸ்ரீரங்கத்துக்கு போனாரா? அங்கிருந்து சிறகுவதி வரட்டு வரட்டு வரட்டுன்னாராம்.
புதூர் கம்மாக்குள்ள கிடந்துச்சான் கோர, புதூர் கம்மாக்குள்ள கிடந்துச்சான் கோர. இவ பாவாடைக்கு பார்த்தா இஸ்தான்.
எங்க போற மாரியாத்தா?
நான் வந்து
எங்கய்யா போற மாரியாத்தா? என்னைய புடிச்சுக்கிட்டு ஏறாத்த கணக்கா நீங்க பேசுறீங்க. இப்ப
ஊரே வெள்ளத்துல ஓட்டான், ஊரே வெள்ளத்துல ஓட்டான்.
சாலி
இந்த சக்கரத்து மட்டும் ஓட்டாந்து போல இதுல வைடி.
சின்னானு சின்னானு அடுத்து கடத்துக்கு மாமல்லத்து சின்னியா மயக்கப்பட கடந்தானா? நீ பேசுற.
அப்படியா? ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவு வாடி நிக்குமா கொக்கு. நீ யாரையும் பிடிச்சுக்கிட்ட?
நாலு மூணு ஏழு. தம்பி நல்லா கேள்ப்பு. நாலு மூணு ஏழு நீ நாய புடிச்சுக்கிட்டு
அப்படியா? பட்டுக்கோட்டையிலே கோத்தா, பட்டுக்கோட்டையிலே நோட்டா பருப்பு விக்கையிலே, பட்டுக்கோட்டையில பருப்பு விக்கையிலே நான் முன்னாட்டி சந்துல போவாட்டி பொந்துல போவாட்டி.
நாட்டரசேன் கோட்டை,
எப்படி எப்படி
நாட்டரசேன் கோட்டை ஐயாக்கு ஒவ்வொரு பக்கமும் ஓட்ட பேசுவேண்டா.
அப்படியா? கையில கட்டுறது வாத்து.
சரி
கண்டி மாத்தா உனக்கு தான் ஒரு பேச்சு.
ஓயாம கேட்க வேண்டாம்.
அவர் என்ன புழக்க போறாரு?
அவரை தூக்கி போட்டு பொழந்து விடுறேன்.
ஓ, அவர் கிளப்ப மாட்டாரு. பாடி நாளைக்கு நான் தான் கிளப்ப மூடிக்கிட்டு ஓட்டாரு. யாரு கிளப்பினாலும் சரி, ரொம்ப ஆர்வத்துல இருக்காப்புல.
யாரு?
ஒரு விஷயம் மிஸ் பங்காளி, நீ என்ன முக்கிய முக்கிய பேசினாலும் அந்த பிள்ளை அமுக்க போறது நான் மட்டும் தான். நீ வேடிக்கை மட்டும் தான் பார்க்க போற. ஓகே, that's all. பார்க்கலாம்.
ஏய், நீ என்ன சைடு கேப்ல என்னமோ சொன்னீங்க, என்ன சொன்ன? இந்த பிள்ளைய அமுக்குறானா தூக்கி போட்டு ஆறினேன்ற.
ஆமா, கை கொத்த வர சார் மூடு. பாத்துக்கலாம் மாமா. இப்ப போட்டி செஞ்சீங்களே பூஜை நாள் எனக்கு. ஓகே, இப்ப என்ன தெரியுமா, பாப்பா நல்லா தான் பண்ணுது.
என்ன சரி, அதுக்கு என்னது செய்வனையா?
மத்த வேலை என்ன பண்ணுது தெரியும்ல, பாக்கலாம்ல. செஞ்சா செய்வியா? அது ஆடு மட்டும் செய்யணும்.
அது நிறைய என்ன செய்யணும்?
என்ன வெளியே கத்துக்கிறீங்க? இல்ல பேசுறீங்க, பட் ஆடுவீங்களான்னு தெரியலையே. ரொம்ப இறக்கமான பப்புனா இருப்பா.
ஏ ஆர்வம் ஏ ரசிகர் அவர் வேகனே ஒரு Thangaraj முத வந்து ஒரு விஷயம் நீ புரிஞ்சுக்க.
என்ன
இவ்வளவு உரிமையா பேசுறாருன்னா என்ன காரணம்? அவரை நல்லா பாரு, அவர் யாருன்னு மட்டும் என்கிட்ட சொல்லு. தெரியலையா?
தெரியலையே.
தெரியலையா உனக்கு?
எங்களுக்கு அது.
உங்களுக்கு தெரியலையா?
இல்ல, சத்தியமா தெரியல.
உங்க யாருக்குமே தெரியல இல்லத்தா? அண்ணே உங்களுக்கு தெரியல இல்லன்னு தெரியலையா?
அவர் நின்றாலே மேடம் யாரு?
அவர் யாருன்னு தெரியுமா? அவர் தான் என்னுடைய முன்னாள் கணவர். என்னைக்கு என்னைய கட்டுனாரோ இந்த நிலைமைக்கு ஆக்கிட்டேன்.
அப்ப நீ இங்க இருக்காத, பக்கத்துல தண்டவாளம் இருக்கு, நீ படுத்துரு. எதுக்கு இந்த மானங்கட்ட உசுர வச்சுக்கிட்டு? அதனால
என்ன பண்ண போறீங்க?
ஆடுனா ஆடுவீங்கல்ல, உங்களுக்காண்டி தாங்க.
ஆடுவேன்.
என்ன செய்வீங்க? கத்திரிக்கோள் காசு தந்து உத்தரவு போட்டிருக்கு. கட்டு ஜாக்கெட் மேலே எட்டு கட்டி பாடு, எதிர்பார்த்து பாட சொல்லி எவளேனும் ஆசைப்பட்டா துட்ட போட்டு கேளுங்கிறேன், நானும் மெத்த போட்டு பாடுகிறேன். சிரிக்கி ஒருத்தி சிங்கார குரத்தி தலுக்கி குலுக்கி தள்ளாட்டும் பருத்தி.